Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம Aha Samayal Recipesல டேஸ்டியான Vatha kulambu Recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் 1.5 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதை லைட்டாக கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கலர் மாதிரி வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதும் இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூடவே 3 வத்தல் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் 1 கப் சுண்ட வத்தல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆயிலில் ஒரு நிமிஷம் சுண்ட வத்தலை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ சுண்ட வத்தல் நல்லா வறுபட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா 10 பல் பூண்டு, ஒரு காஞ்ச வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இது கூடவே 2 தக்காளி பழத்தை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
தக்காளியில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வதங்கிட்டு இப்போ இது கூடவே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூடவே 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த சுண்டவத்தலை சேர்த்துக்கோங்க. நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருந்த அந்த பொடியை 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துட்டு இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா நம்மளோட டேஸ்டியான Vatha kulambu ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.